கீரைகள் அப்படின்னாலே இதுல நிறைய சத்துக்கள் இருக்கும். இரும்பு சத்து இருக்கும், வைட்டமின் சத்துக்கள் இருக்கும். குறிப்பா கரிசலாங்கண்ணியில மெக்னீசியம் சத்துக்கள் அதிகம். இந்த மெக்னீசியம் சத்துக்கள் வந்து நம்ம கரிசலாங்கண்ணி கீரையை சாப்பிடும்போது இது தூக்கம், ரிலாக்ஸ் ஆன நிம்மதியான தூக்கம் வரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா தசைகளுக்கு ரிலாக்ஸேஷன், மசில் ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மினரல் சத்துக்கள் மூலமா கிடைக்குது. நீர் பாதையில் தொற்றுகள் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரெகுலரா மெக்னீசியம் சத்தும் ஆன்டிமைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி உள்ள இந்த கரிசலாங்கண்ணி கீரை சாப்பிடுறது முக்கியம். அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம், கல்லீரல். அதாவது கல்லீரலுக்கு வந்து ஒரு டீடாக்ஸா ஆயுர்வேத மருத்துவத்துல அதிகமா யூஸ் பண்ணக்கூடியது இந்த கரிசலாங்கண்ணி. ஹிப்பாட்டிக் செல் ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கல்லீரல் இருக்கக்கூடிய செல்கள், திசுக்கள், திசுக்கள் வந்து செல்களால் ஆனது. அந்த செல்களை வந்து ரீஜெனரேட் ஆகிறதுக்கு, ஏன்னா உங்களுக்கு தெரியும் கல்லீரல் ஒரு உறுப்பு, இந்த உறுப்பு வந்து திருப்பி வளரக்கூடிய ப்ராப்பர்ட்டி உள்ள தன்மை உள்ள ஒரு அதிசய உறுப்புன்னு. ஸோ அப்போ அது திருப்பி வளரணும்னா அது இயற்கையாகவே வளரும். பட் இந்த மாதிரி சில சத்துக்கள் கூட சேரும்போது இந்த ரீஜெனரேஷன் கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ அதனால கல்லீரல் வீக்கா இருக்கிறவங்க, கல்லீரல் பிரச்சனைகள் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய கீரை கரிசலாங்கண்ணி கீரை. கரிசலாங்கண்ணி மற்ற தோல் நோய்கள் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குமே ஒரு நல்ல கீரை. ஸ்கின் ட்ரைனஸ், தோல் வறட்சி, அந்த வறட்சி ரொம்ப அதிகமா போகும்போது வரக்கூடிய பிரச்சனைகள், சொரியாசிஸ் வரைக்குமே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க கீரைகளை எடுத்துக்கணும். கீரைகள்ல கரிசலாங்கண்ணி குறிப்பா அதிகமா எடுத்துக்கணும். இந்த மாதிரி நோய்க்குமே இதை வராம தடுக்கிறதுல பிரிவென்ஷன், வராம தடுக்கக்கூடிய தன்மை இந்த கரிசலாங்கண்ணி கீரையில இருக்கக்கூடிய சத்துக்களுக்கு உண்டு. கரிசலாங்கண்ணி என்னென்ன நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை மருந்தா மட்டும் யூஸ் பண்ணாம ரெகுலர் உணவா எடுத்துக்கிறது தான் இது ரொம்ப முக்கியங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் கரிசலாங்கண்ணி வாங்கி சாப்பிடட்டும்.